சூலூர்லேருந்துங்க ஒரு 54 கிலோமீட்டரில் குடிமங்கலங்கிற ஏரியாவில் ஒரு 9 ஏக்கர் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடக்கு பார்த்த மாதிரியும் மேற்கு பார்த்த மாதிரியும் அமைஞ்ச கார்னர் சைட்டாக வந்திருக்குதுங்க. உங்களுக்கு ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த 9 ஏக்கராக்கு வந்துங்க 1500 அடி தார் ரோடு பேஸ் வந்துருங்க. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா, அதாவது மேற்கு பார்த்து பார்த்தீங்கன்னா தென்வடலா வந்து பஸ் ரூட்டுங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெற்கு பார்த்து, சரி வடக்கு பார்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கட் ரோடுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 9 ஏக்கராங்க. 9 ஏக்கராக்கு வந்து 1500 அடி தார் ரோடு பேஸ் வந்துருங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிணறோ சர்வீஸோ கிடையாதுங்க. பிஏபி வாய்க்கால் தண்ணி மட்டும் பாயுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, விவசாயம் பண்ணுறதுக்கு, தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு, கம்பெனி பர்பஸ்க்கு எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சூட்டபிள் ஆகுங்க. உங்களுக்கு பல்லடத்துலேருந்து வந்தீங்கன்னா 35 கிலோமீட்டர் வர மாதிரி இருக்குங்க. பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோட்லேருந்து வர மாதிரி இருந்தால் இந்த பூமிக்கு 4 கிலோமீட்டருமே, பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து வந்தீங்கன்னா ஒரு 4 கிலோமீட்டர்லேயும் பூமிக்கு ரீச் ஆகலாம். நீங்கள் நல்லா அருமையான மண்கண்டம் உள்ள பூமிங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா கிணறு சர்வீஸ் கிடையாதுங்க. பிஏபி வாய்க்கால் தண்ணி மட்டும் பாயுங்க. கரெக்டாக குடிமங்கலத்துலேருந்து வந்தீங்கன்னா ஒரு 6 கிலோமீட்டரில் நீங்கள் பூமிக்கு ரீச் ஆகலாம். நீங்கள் இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு சைடு வந்து பஸ் ரூட்டுங்க. தாரோட மட்டத்துக்கே வந்து பூமி அமைஞ்சிருக்குதுங்க. கிணறு வெட்டினாலோ போர் போட்டாலும் நல்லா தண்ணியாக இந்த ஏரியா இல்லைங்க. உங்களுக்கு சுற்றியுமே பார்த்தீங்கன்னா மல்பெரி போட்டுருக்காங்க. தென்னந்தோப்பு மல்பெரி தான் இந்த ஏரியாவில் அதிகமாக இருக்குங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்பெனியெல்லாம் இருக்குதுங்க. கரெக்டாக மெயின் ரோட்லேருந்து 4 கிலோமீட்டரில் பூமிக்கு ரீச் ஆகலாம். நீங்கள் மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 9 ஏக்கராங்க. நீங்கள் ஒரு ஏக்கராலேருந்து 4 ஏக்கரா 5 ஏக்கரா எப்படி வேணாலும் பிரித்து வாங்கிக்கலாங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து 60 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. மொத்த ஏரியா வந்து 9 ஏக்கராங்க. பிரித்து வாங்கிக்கலாங்க தேவைக்கேற்பங்க.